நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு போக்குவரத்து துறையிலிருந்து காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றாலே போதும். டிரைவர்னா டிரைவர் லைசன்ஸும் கண்டக்டர்னா கண்டக்டர் லைசன்ஸும் எடுத்துனா போதும். இதற்கு இருபத்தி நாலு வயசு முதல் அனைவரும் வந்து விண்ணப்பிக்கலாம். நம்முடைய வாட்ஸ்அப் உடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தமிழகம் முழுவதும் மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கோட்டங்கள், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட், இப்போ ஏழு கோட்டங்கள், இருபத்தஞ்சு மண்டலங்கள் உள்ளது. அந்த இருபத்தஞ்சு மண்டலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ வேகன்சின்னு வந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நான்கு. இதில் அரசு விதிமுறைப்படி நடைபெறும். பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு வயது நீங்கள் பூர்த்தி அடைந்துக்க வேணும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் பொது வகுப்பினர் ஓசி நாற்பது வயதுக்குள்ளே இருக்க வேண்டும். B C, M B C, D N C, S C, S T நாற்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்க வேண்டும். ஓசி ஐம்பது வயசுக்குள்ளே இருக்க வேண்டும். சாலை போக்குவரத்து மூலம் ஓட்டுநர் பயிற்சி தேர்ச்சி பெற்றவர்கள் குறைந்தபட்சம் இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு மாதங்கள் முன் அனுபவம் இருக்க வேண்டும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சி எஸ்டி அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எஸ்சி எஸ்டி அவர்களுக்கு ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியோட. அடுத்தது அடுத்த பார்த்தீங்கன்னா கட்டண வங்கி சேவை நீங்களாக பார்த்தீங்கன்னா இதர பிரிவினருக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் வந்து ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செல்லத்தக்க கனரக வாகனம் ஓட்டுநர் பதினெட்டு மாதங்கள் கனரக வாகனம் ஓட்டிய அனுபவம், முதல் உதவி சான்று, பொது பணி விலை மற்றும் செல்லத்தக்க நடத்துனர் உரிமம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி அன்றுக்கு முன்னராக பெற்றிருக்க வேண்டும். உயரம் மற்றும் எடை, உயரம் குறைந்தபட்சம் நூற்றி அறுபது சென்டிமீட்டர், குறைந்தபட்சம் ஐம்பது கிலோகிராம் இருக்க வேண்டும். கிலோகிராம்னா ஐம்பது கிலோ இருக்க வேண்டும். உடல் தகுதி தெளிவான கண் பார்வை இருக்க வேண்டும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி, ஓகேங்களா, ஊனமுற்றோர், எந்த ஊனமுற்றோர் இல்லாமல் இருக்க வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. நீ இந்த அப்ளை பண்ணது பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்கலாம். நம்முடைய வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.